T N news twenty four நேயர்களுக்கு வணக்கம். ஒரு சோகமான நிகழ்ச்சி delhi யில நடந்திருக்கு. நம்ம செங்கோட்டைக்கு வெளியில வந்து ஒரு கார் வெடிச்சதுல அந்த கார் என்ன இருந்ததுன்னு இனிமே தான் தெரியும். கண்டிப்பாக அது வந்து ஒரு குண்டு வெடிச்சதாக தான் இது வரைக்கும் சொல்லிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட இருபது பேர் உயிரிழந்திருக்காங்க, பல பேர் வந்து காயமடைந்திருக்காங்க. இது தீவிரவாதிகள் தாக்குதல் மாதிரி தான் இருக்கு. நம்மளுடைய ஹோம் மினிஸ்டர், உள்துறை அமைச்சர் அமித்ஷா அங்கே போய் அது விசாரணையில் இருக்கிறாரு. பல விஷயங்கள், அந்த கார் வந்து ஒரு சல்மான் சொல்லிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தருடைய கார் என்பது மட்டும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அவர் வேறு யார்கிட்டே வித்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. உண்மைகள் இனிமேல் தான் வரும். ஆனால் இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு விஷயத்தை தெளிவாக பார்க்க வேண்டியது இருக்கு. இது ஏதோ இன்னைக்கு திடீரென்று நடந்த ஒரு நிகழ்வு மாதிரி இல்லை. இது பல நாட்களாகவே, இன்னும் சொல்ல போனீங்கன்னா இந்த ஒரு மாசத்துல மட்டும் எட்டு முறை நம்மளுடைய பாதுகாப்பு படைகள் நம்மளை வந்து இந்த மாதிரியான தாக்குதல்கள் நடக்காமல் நம்மளை காப்பாத்தி இருக்கிறாங்க. தமிழ்நாட்டுல மட்டுமே பல இடங்கள்ல வந்து என்ஐஏ வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, காவல்துறையும் அரெஸ்ட் பண்ணியிருக்குது. நிறைய ஆயுதங்கள், வெடிப்பொருட்களை வந்து கைப்பற்றி இருக்கிறாங்க. அது கோயம்புத்தூர்ல ஆரம்பிச்சு நீங்க திருநெல்வேலி வரைக்கும் நிறைய பேரை வந்து இதுல அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. நீங்க குறிப்பா ஒண்ணு பார்க்கணும். நீங்க இப்ப சமீபத்தில் வந்து ஒரு மருத்துவர், ஒரு பெண் டாக்டர் ஷாஹின் ஷாத்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க வந்து ஜெய்சி முகமதோட தொடர்பு இருந்திருக்காங்க. ஃபரிதாபாத், அதாவது ஹரியானா மாநிலத்தில் இருக்கும் ஃபரிதாபாத் என்னும் நகரத்தில் அவங்களை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களோட சேர்த்து எட்டு பேர், எட்டு பேர்ல நீங்க பாத்தீங்கன்னா மூணு பேர் டாக்டர்ஸ், எல்லாருமே டாக்டர் தான் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. இவங்க கிட்ட இருந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டாயிரத்தி எண்ணூறு கிலோ வெடிபொருட்களை வந்து கைப்பற்றி இருக்கிறாங்க. அது மட்டுமே கிடையாது, அவங்க கிட்ட இருந்து நிறைய துப்பாக்கிகளையும் வந்து அவங்க கைப்பற்றி இருக்கிறாங்க. நம்மளுடைய காவல்துறை, அதாவது செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் வந்து கைப்பற்றி இருக்கிறாங்க. இவங்க இதுல வந்து பாத்தீங்கன்னா இது நமக்கு என்ன தெரியுதுன்னா, படிக்காதவங்க செய்யற வேலையே இல்லை, இதெல்லாம் நல்லா படித்து அறிவுள்ளவங்க தான். இன்னும் சொல்ல போனீங்கன்னா இந்த தீவிரவாதிகளில் வந்து பட்டியலில் நீங்க போய் பாத்தீங்கன்னா நிறைய இன்ஜினியர்ஸு, சயின்டிஸ்ட்லாம் கூட இருக்கிறாங்க. படித்திருந்தாலும் அந்த மதம் என்ற ஒரு ஒரு விஷயத்தை மட்டுமே வச்சுட்டு இந்த மாதிரி தீவிரவாத செயல்களில் நிறைய பேர் ஈடுபட்டுட்டு இருக்கிறாங்க. இது தவிர நீங்க பாத்தீங்கன்னா மொத்தமா எவ்வளவு இந்த மாதிரி அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுநூறுக்கு மேல தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள் எனப்படுபவர்கள் நிறைய பேரை என்ஐஏவா இருக்கட்டும், நம்மளுடைய காவல்துறையா இருக்கட்டும், ஜம்மு காஷ்மீர்ல ஆரம்பிச்சு கன்னியாகுமரி வரைக்கும் அரெஸ்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. மேற்கு வங்கத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்தது, எண்பத்தி ஓராயிரம் எண்பத்தி ஓராயிரம் டெட்டனேட்டர்ஸ் ஆர்டிஎக்ஸ், அதாவது வெடிப்பொருட்களை வந்து கைப்பற்றி இருக்கிறாங்க. அங்க மட்டுமே வந்து அதிகமான தீவிரவாதிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதுல வந்து பங்களாதேஷ், பாகிஸ்தான்ல இருந்து உள்ள வந்தவங்க, மியான்மர், இந்த அண்டை மா அண்டை மா ஊர்கள் சொல்றோம் இல்லையா, நம்ம வேற்று வேறு நாடுகள், அண்டை நாடுகள், அவங்க அந்த நாடுகள்ல இருந்து இங்க வந்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க கிட்ட இருந்தெல்லாம் இதெல்லாம் வந்து கைப்பற்றி இருக்கிறாங்க. அது போக வந்து பாத்தீங்கன்னா இந்த தீவிரவாதிகளை தவிர இந்த தீவிரவாதிகளுக்கு பல பேர் வந்து உறுதுணையாகவும் நம்ம தேசத்துக்குள் இருக்கிறார்கள். அதான் நான் ஏற்கனவே நிறைய தடவை சொல்லியிருக்கிறேன், எதிரிகளை நம்ம கண்டுபிடிச்சிடலாம், அந்த துரோகிகளை கண்டுபிடிக்கிறதா மிக மிக கடினமான காரியம். இங்க நமக்கு india ஏற்கனவே வந்து பல ஆயிரம் பல நூறு ஆண்டுகள் வந்து அந்நியர்களிடம் அடிமைப்பட்டதுக்கும் இந்த துரோகிகள் தான் காரணம். இன்றைக்கும் அதுதான் நடந்துட்டு இருக்கு. இது தவிர வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, சில பேருக்கு வந்து இதை வந்து பீகார் எலெக்ஷனுக்காக வந்து பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறாங்க. பீகார் எலெக்ஷனுக்கும் டெல்லியில நடந்ததுக்கும் என்ன சம்பந்தம்னு தெரியல. ஆனா டெல்லியில ஒரு விஷயம் எப்பயுமே நடந்துட்டு இருக்குது. அது நீங்க பாத்தீங்கன்னா கண்டினியூஸா வந்து ஏதாவது தொடர்ச்சியாக ஏதாவது ஒரு போராட்டமோ ஏதோ ஒண்ணு நடந்துகிட்டே தான் இருக்கும். இதை வந்து அந்த டெல்லியை குறி வச்சு நடக்கிறது. இதுக்கு முன்னாடி விவசாயிகள் போராட்டமா இருக்கட்டும், இல்ல அந்த விளையாட்டு வீரர்கள் போராட்டமாக இருக்கட்டும், இன்னும் பல போராட்டங்களை பார்த்துக்கிட்டே இருந்தது. ஆனா அதெல்லாம் பார்த்தாதுன்னு இன்றைக்கு உச்சபட்சமாக இந்த இந்த வெடிகுண்டு விபத்து நடந்திருக்கிறது. ஏன்னா அதெல்லாம் பத்தலை போல இருக்கு. ஏன்னா அதெல்லாம் புஸ்வானமா போயிடுச்சு, அதெல்லாம் ஒண்ணும் இல்லாம நீர்த்து போனவுடன் கடைசி ஆயுதமாக இதை எடுத்தது போல் நமக்கு தெரிகிறது. இதற்கு கண்டிப்பாக யார் காரணம் என்பதை கண்டுபிடித்தே ஆக வேண்டும். ஆனால் இது நல்லதா அப்படின்னு பாத்தீங்கன்னா, காங்கிரஸோட ஒரு பொறுப்பற்ற தன்மை இதுல வந்து நல்லாவே தெரியுது. அடுத்த அடுத்த ஒரு ரெண்டு நிமிஷத்துல சமூக வலைதளங்கள்ல எல்லாத்துலயும் வந்து அமித்ஷா மோடி வந்து ரிசைன் பண்ணணும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையை பாத்தீங்கன்னா congress காலத்துலதான் அதிகமான வெடிகுண்டுகள் வெடித்ததும் அதிகமான தீவிரவாதிகள் நடமாட்டமும் இருந்தது. இன்னும் சொல்லப்போனா மன்மோகன் சிங் வந்து தீவிரவாதிகளோட இருந்து கை கொடுக்கினது, இன்னைக்கும் வந்து கைது செய்யப்பட்டு வைத்திருக்கும் தீவிரவாதிகளை வெளிவிட சொல்லி போராட்டம் நடத்துவதும் இந்த இடதுசாரி சிந்தனை, அதாவது நம்ம லெப்டிஸ்ட் சாரி லெப்டிஸ்ட் சிந்தனையாளர்களும் மற்ற congress கட்சிக்காரங்க தான். இதை பி பாஜக எல்லாம் இதை பத்தி பேசவே இல்லை. அப்படி இருக்கும்போது தீவிரவாதிகளுடன் யார் நெருக்கமாக இருக்கிறார்கள் என்பது தெள்ளந்தெளிவாக தெரிகிறது. இன்னும் சொன்னீங்கன்னா இந்த புல்வாமா அட்டாக்கு, அதுக்கப்புறம் வந்து நம்ம திருப்பி பா பாகிஸ்தானை நாம தாக்குனப்ப அவங்களுக்கு சப்போர்ட்டா பேசின காங்கிரஸ்காரங்களே நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு சப்போர்ட்டா பேசின லெப்டிஸ்ட் உள்ள ஐடியாலஜி உள்ளவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரியெல்லாம் இருந்தாங்க. அதையும் மீறி தான் இன்னொரு விஷயம் என்ன என்னன்னா நம்மளுடைய டிஃபென்ஸ், நம்மளுடைய மிலிட்ரியை வந்து கேவலமா பேசினவங்களும் இருக்காங்க. அப்படி ஒரு தாக்குதலே நடத்தலை அப்படின்னு சொல்லிட்டு பேசினவங்களும் இருக்கிறாங்க. இவங்களெல்லாம் நம்ம வந்து தேச துரோகத்துக்கு தானே சொல்லணும். இந்தியாவை வந்து இந்தியாவை வெளிநாட்டினரிடமும் வெளிநாட்டு தளங்களிலும் வெளியில போயிட்டு மிக மோசமாக சித்தரிக்கிறவங்க யாரு அப்படின்னு நீங்க பார்த்தாலே உங்களுக்கு நல்லா தெரியும். ஒரு பிரச்சனை வரும்போதோ, ஒரு நாட்டிற்காக வந்து ஒரு ஒரு நாட்டில் ஒரு தாக்குதல் நடக்கும் போதும் எல்லோரும் ஒன்றிணையணும், எல்லாரும் ஒன்றிணைந்து அதை எதிர்கொள்ள வேண்டும். ஆனால் இங்க என்னன்னா அதை அரசியலாக்கும் முயற்சிகள் அதிகமாக நடக்கிறது. குறிப்பா சொல்லணும்னா congress அதை நல்லாவே பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க கூட வந்து இந்த கம்யூனிஸ்டுக்காரங்க மத்த எதுக்கு ஒன்னா சேர்றாங்களோ இல்லையோ, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு நாட்டை துண்டாடுவதில் ஒன்றாக சேர்ந்து கொள்கிறார்கள். இப்ப நாம எதை பலப்படுத்தணும்? நம்மளுடைய ஜனநாயக கட்டமைப்பை பலப்படுத்தணும், அரசின் கரத்தை வலுப்படுத்தணும். இந்த எதிரிகளுக்கு எதிராக நாம் போராட வேண்டும், அவர்களை அடக்க வேண்டும். இதில் வந்து முழு ஒத்துழைப்பையும் எதிர்கட்சிகள் கொடுக்கணும் இல்லையா? ஆனா அவங்க அதை கொடுக்க மாட்டாங்க. நல்லா தெரியுது சமூக வலைதளங்களில் இவர்கள் பரப்பும் அவதூறுகளும், இவர்கள் இந்தியாவிற்கு எதிராக பேசுவதும், இந்த அரசுக்கு எதிராக பேசுவதும், இந்த தாக்குதலை வந்து அரசியல் ஆக்குவதும், இதை வந்து ஏதோ எலெக்ஷனுக்காக நடந்த மாதிரியும் எப்படி எப்படியோ திரிச்சு பேசும்போது நமக்கு மனசு வலிக்கிறது. ஏன்னா இறந்து போனவர்கள் இந்த நாட்டின் குடி இந்த நாட்டில் வந்து ஓட்டு போடும் குடியுரிமை பெற்ற சிட்டிசன்ஸ், அவங்க உயிர் போயிருக்கு. இதுல போய் நீங்க அரசியல் பண்ணிக்கிட்டோம், இதுல போய் அவங்கள அசிங்கப்படுத்துற மாதிரி பேசுறதும் வந்து எந்த விதத்துல நியாயம்னு தெரியல. இன்னைக்கு டெல்லியில நடக்கிறது வேற எப்ப வேணாலும் நடக்கணும். போன அரசுல தானே வந்து உங்களுக்கு பாராளுமன்றத்துல இருந்து மும்பை அட்டாக் வரைக்கும் எல்லாமே நடந்தது. அப்ப நீங்க எல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? என்ன மாதிரியான பதில் நடவடிக்கை எடுத்தீங்க? ஒண்ணுமே எடுக்கலையே. இன்றைக்கு டெல்லியில நடந்திருக்கிற தாக்குதலை பொறுத்த வரைக்கும் என்னுடைய கருத்து இதுதான். நான் என்ன நினைக்கிறேன்னா, இவங்க வெறும் போராட்டம் போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க, அது எதுவும் செல்லுபடி ஆகலைன்னு கடைசியில போயிட்டு குண்டு வெடிப்புல போய் இறங்கியிருக்கோ அப்படிங்கிற அச்சம் தோணுகிறது. இந்த மாதிரியான குண்டு வெடிப்புகள் இனி தொடரக்கூடாது. பாஜக அரசில் இது வரைக்கும் அந்த மாதிரி பெரிய அளவுல நடந்தது கிடையாது. ஆனால் இன்று வந்து ஜம்மு காஷ்மீர், இப்ப காஷ்மீருக்கு நடந்ததுக்கு அப்புறம் இப்ப டெல்லியில் நடக்கிறது. இது மற்ற இடங்களுக்கு பரவக்கூடாது. மக்களாகிய நாம் அரசுக்கு முழு ஒத்துழைப்பை தர வேண்டும். இன்னொரு விஷயம், நம்மளுடைய பாதுகாப்பு துறைக்கும் சரி, நம்மளுடைய போலீஸ்க்கும் சரி, நம்மளுடைய என்ஐஏவுக்கும் சரி, நமக்கு அவங்களுக்கான ஒத்துழைப்பை முழுமையாக நாம் வழங்க வேண்டியது நம்மளுடைய கடமை. ஏன்னா நமக்கு தெரிஞ்சு ஒரு தாக்குதல் நடத்தி இருக்குது, பல தாக்குதல்களை அவங்க வந்து நம் பல தாக்குதல்களிலிருந்து நம்மளை வந்து அவங்க காப்பாத்தி இருக்கிறாங்க. இதுதான் உண்மை. ஆனா எங்கேயோ ஒண்ணு இந்த மாதிரி மிஸ் ஆகும்போது நாம் இன்னுமே விழிப்புணர்வுடன் இருந்து அரசிற்கு நம்மளுடைய முழு ஆதரவையும் சப்போர்ட்டையும் கொடுக்க வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.